மகரத்வாஜா இந்து கடவுளான அனுமனின் வியர்வையிலிருந்து பிறந்த மகன். அனுமன் இலங்கையை எரித்த பிறகு தன்னை குளிர்விக்க கடலில் நீராடிய போது அவரது வியர்வையின் ஒரு துளி அதீத உஷ்ணத்தின் காரணமாக மகர போன்ற ஒரு மாபெரும் மீன் வாயில் விழுந்து அதை கருவூட்டியது. பாதாள உலகத்தை ஆண்ட அகிராவண மக்களால் மீன் பிடிக்கப்பட்டது. மீனின் வயிறு வெட்டப்பட்ட போது மகரத்வாஜா கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் அவருக்கு அதன் பெயர் சூட்டப்பட்டு அவர்களால் வளர்க்கப்பட்டது. மகரத்வாஜா மற்றும் அனுமான் சிலைகள் போர்பந்தர், துவாரகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் போன்ற இடங்களில் இருவருடைய சிலைகள் ஒன்றாக வழிபடப்படுகின்றன. நன்றி.